வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
வயிற்றுப் புழுக்களை நீக்கும் எளிய முறைகள். சுயமாக உணவை தேடாமல் தனது உடலுக்குள் ஊடுருவி சத்துக்கள் மற்றும் இரத்தத்தை உணவாக எடுத்துக்கொள்வதுதான் ஒட்டுண்ணிகள். நம்மை சார்ந்து நமது குடல்களில் ஒட்டி தம்மை வளர்த்துக் கொள்ளும். சுற்றியிருக்கும் பொருட்கள், ஆடைகள் மற்றும் பல வகைகளால் நம் கைகளின் மூலமாக நமது உடலுக்குள் சென்றுவிடும். அங்கே ஒட்டி நம் சத்துக்களை உண்டு தம்மை காத்துக் கொள்ளும். இதனால் பெரிய பாதிப்பு இல்லை என்றாலும் நமது உடலில் சத்துக்கள் தங்காமல் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து அடிக்கடி நோய்வாய்ப்பட நேரிடும். இதனை வீட்டிலேயே இயற்கையாக சரி பண்ணலாம். அது எப்படி என்று பார்க்கலாம். கேரட். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 2 கேரட்டை சாப்பிட்டால் வயிற்றில் உள்ள புழுக்கள் அழிந்துவிடும். இனிமேல் வருவதையும் தடுக்கலாம். அதோடு கண் பார்வை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் வராமல் காத்திடலாம்.
Tamil TV.
பப்பாளி விதைகள். வயிற்று புழுக்களை நீக்க மிகச் சிறந்த வழி பப்பாளி விதைகள் தான். எப்பேற்பட்ட புழு பூச்சிகளையும் அழித்துவிடும் என மருத்துவ விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியில் நிரூபித்துள்ளனர். பப்பாளி விதைகளை காய வைத்து பொடி செய்து தினமும் பெரியவர்கள் 1 ஸ்பூன், குழந்தைகள் 1/4 ஸ்பூன் சாப்பிட்டால் சில நாட்களில் புழுக்கள் வெளியேறிவிடும். புதினா பிளஸ் எலுமிச்சை. தினமும் காலையில் 1 கப் புதினா சாற்றில் அரை மூடி எலுமிச்சை சாறு கலந்து உப்பு சிறிது சேர்த்து குடித்தால் ஒட்டுண்ணிகள் அழியும். தேங்காய். அரைத்த தேங்காய் மற்றும் தேங்காய் நீரை தொடர்ந்து ஒரு வாரம் எடுத்துக்கொண்டால் பூச்சிகள் அழிந்துவிடும். மாதுளை. மாதுளை இலைகளை இளம் கொழுந்தாக எடுத்து வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். அல்லது மாதுளை பழசாற்றை அரைந்து வந்தால் புழுக்கள் வெளியேறிவிடும். தயிர். அதிகமாக தயிர் சேர்த்துக் கொள்ளும் போது உடலில் நல்ல பாக்டீரியாக்கள் வளரும். இவை ஒட்டுண்ணிகளை அழித்து வெளியேற்றும். ஆகவே அதிகமாக தயிரும் மோரையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். கிராம்பு. கிராம்பு வயிற்று புழுவை மட்டுமன்றி அவைகளின் முட்டைகளையும் சேர்த்து அழித்துவிடும். ஆகவே தினமும் கிராம்பு ஒன்றை நன்றாக மென்று சாப்பிடுங்கள். வயிற்றுப்பூச்சி புழுத்தொல்லை இனி இருக்காது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.